அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். நிறைய மிரட்டல் வருதுங்க. மொபைலில் வருது, வா வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, கமெண்ட்ஸில் அனுப்புகிறாங்க. யாருக்காக? உங்களுக்காக தான். உங்களுக்கு பரிந்து பேசுகிறேன் இல்லையா? மைவி த்ரீயோட ஆடு பார்க்கக்கூடிய சொந்தங்களுக்கு, நண்பர்களுக்கு, வியூவர்ஸ்க்கு நான் வந்து ஒரு ஆதரவு தெரிவிக்கிறேன். அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அவங்க ஃபேமிலிக்கு வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கலெக்ட் பண்ண செய்திகளை சொல்கிற அடிப்படையில் இப்போ வந்து நிறைய மிரட்டல் வருது. எதுக்காக அந்த மிரட்டல் வருது, இதை நம்ம எப்படி வந்து டீல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ஒரு டீ டைம் ஹாலில் உட்காந்துருந்தேன். டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஏதாவது மக்கள்கிட்ட சொல்லணுமே, ஏதாவது வந்து இந்த வியூவர்ஸ்க்கு எதிர்பார்க்குறாங்களே, நம்ம என்ன சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து எளிமையாக வந்து மனசு ஆறுதல் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடுறோம். ஒரு குரூப் என்ன செய்கிறாங்கன்னு, ஏய்யா உனக்கு என்ன வேறு வேலை இல்லையா, வீட்டில் உட்காந்துருக்க டீ குடிச்சிட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு போட்டுக்கிட்டு நீ யூடியூப்பில் வந்து டெய்லி வந்து உன் சேனலில் வந்து மைவி த்ரீயை பற்றி நீ போடுற அப்படின்னு சொன்னால் ஒரு அக்கறை. யார் மேலே அக்கறை? சக்தி ஆனந்தன் மாதிரி இந்த மாதிரி ஒரு நிலைமையில சாதனை சாதனையாக தாக்கு பிடிச்சி நிற்கிறாரு மனுஷன் அப்படின்னு சொன்னாக்கா யாருக்காக? மக்களுக்காக. மக்கள் வந்து இந்த முதலீடை வந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுற நேரத்தில் தான் அந்த பணத்தை வந்து சேமித்து வச்சிருக்கிற அந்த பணங்கள்லாம் வளரக்கூடிய நேரத்தில் தான் அவரை கைது பண்ண வச்ச ஒரு சூழ்நிலைகளை நம்ம பார்த்தோம். இப்போ யாருக்கிட்ட இருந்து இந்த மிரட்டல்லாம் நமக்கு வருதுன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும், அசோக் ஸ்ரீநிதி அந்த குரூப்பில் இருக்கிறவங்க யாரெல்லாம் பிடிக்கல, யாரெல்லாம் வந்து பணம் கட்டி அவங்களுக்கு பணம் வரல. ஆனால் பணம் கட்டி பணம் வரலன்னா தவறு தான். அதை நானே வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ நம்ம தலைவர்கிட்ட சொல்லிங்க சொல்லிக்கலாம், அதாவது சக்தி ஆனந்தன்ட்ட சொல்லிக்கலாம். அவங்க டீம் ஆஃப் குரூப் இருக்காங்க, மேனேஜிங் டைரக்டர் இருக்காங்க, சூப்பர்வைசர் இருக்காங்க, நிறைய அட்வைசர்ஸ் இருக்காங்க, குடும்ப வக்கீல் இருக்காங்க. ஸோ ஓகே, மிரட்டல் வருது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் ஏன் இந்த கம்பெனி வளர விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் வளர விடாமல் நீங்கள் ஆன்டியாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் மக்களே, என்ன செய்யலாம் சொல்லுங்கள். இப்போ டீ குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் உங்கள்கிட்ட பேசாமல் நான் வேற யார்கிட்ட பேசுவேன் அப்படி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய டிடி சேனலுடைய கேமரா ரூம் இருக்குது, நம்ம அங்கே போகிறதுக்கு முன்னாடி உடனே நான் போட்டு நான் அனுப்புனியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு கிடைச்சிருக்கிற செய்திப்படி நம்ம பார்த்தோம்னாக்கா டீம் ஆஃப் லைஃப், அதாவது டீம் ஆஃப் குரூப், நம்ம எல்லாம் ஒன்று சேருவோம். அரசியல் ஒரு கோரிக்கை நம்ம ஏற்கனவே வச்சுட்டோம், மறுபடியும் கோரிக்கை வைப்போம், சேனல் மூலமாக கோரிக்கை வைப்போம், அதிகாரிகள்கிட்ட தெரியப்படுத்துவோம், நம்ம உள்ளூர் லோக்கல் எம்பி எம்எல்ஏ கிட்ட இந்த இந்த இதை விஷயத்தை கொண்டு போவோம், கலந்து பேசுவோம். ஓகே, டீம் குரூப்னு சொன்னாக்கா எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியா கொடுங்க. நீங்கள் ஐடியா கொடுத்தா தான் நம்ம வந்து அதை வந்து டெவலப்மெண்ட் பண்ண முடியும். ஸோ இந்த குரூப்பில் யாரெல்லாம் இணைய விருப்பம் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு எஸ் சொல்லுங்கள், மைவி த்ரீயை வந்து லைக் பண்ணுறேன்னு சொல்லுங்கள், மைவி த்ரீயை வந்து நான் வந்து நேசிக்கிறேன்னு சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நம்ம வந்து அவங்கள்ட்ட கொண்டுட்டு போவோம். லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்களை நம்ம எந்த அளவுக்கு டீமை நம்ம வந்து சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம மைவி த்ரீ எப்படி நீங்கள் அறுபத்தி ஒம்பது லட்சமாக வலுப்பெற்ற அந்த டீமை அந்த டீமை வந்து வலுப்பெற்ற ஒரு இரும்பு பாலம் மாதிரி நீங்கள் ஆக்குனீங்களோ அதே மாதிரி டிடி சேனலை நம்ம கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்தால் மட்டும்தான் நம்ம அந்த கம்பெனிக்கு நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அந்த கொண்டுட்டு வரணுங்கிற ஒரு ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கம்பெனியில் நீங்கள் ஒன் ஆஃப் the partner ஆகிடுங்க சார் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது நமக்கு ஆசை இல்லை. ஒரு நிறுவனம் இந்த எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி வளர்த்துருப்பாங்க. மைவித்திரியை வளர்க்குறதுக்கு ஆறு வருஷம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சக்தியானந்தன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனோட ஃபவுண்டர் நல்ல விஜயராகவன் சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டுட்டு வர முடியும். ஒரு சின்ன குழந்தையை வளர்த்து பெரிய ஆளாக்குறது எவ்வளோ சிரமமோ அதேமாதிரி ஒரு மரத்தை வளர்த்து அந்த கனிகளை நம்ம பெறுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதேமாதிரி மைவித்திரி நிறுவனமும் மிகப்பெரிய அளவில் வந்து பாப்புலர் ஆகிருக்கு. இந்த இந்த சூழ்நிலையில் யாரெல்லாம் வந்து இதை வளர விடாமல் தடுக்கிறாங்க அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். இது ஒரு நிரந்தரமான ஒரு கைது நடவடிக்கை இல்லை, நிரந்தரமான மூடல் கிடையாது. ஆனால் மூடல ஹெர்பல் ப்ராடக்ட் விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பணம் கொடுத்தவங்களுக்கும் விளம்பரம் பார்த்தவங்களுக்கும் அந்த நில் பேலன்ஸை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து யூடியூப் மூலமாக உங்கள் சேனல் மூலமாக டிடி சேனல் மூலமாக இது மாதிரி நீங்கள் வந்து கம்பெனிக்கு ஆதரவாக வந்து நீங்கள் அதாவது மைவித்திரிக்கு ஆதரவாக நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க நடவடிக்கை எடுக்க போகிறோம்? மக்களுக்கு வந்து நல்லதை கெட்டதை செய்ய சொல்கிறது ஒரு நடவடிக்கையா? தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு நடவடிக்கை என்னால் எடுக்க முடியுமா சொல்லுங்க? கவர்னர் ஆர் என் ரவி வந்து தமிழ்நாட்டோட கவர்னர் அப்படின்னு நான் சொல்ற ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மேலே நடவடிக்கை எடுக்க முடியுமா? மைவித்திரியோட மெயின் எம்டி சக்தி ஆனந்த் அந்த கம்பெனி வந்து விளம்பரம் பார்க்கறதுனால மக்களுக்கு வந்து பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இருங்க, டீ நான் அப்புறமா குடிச்சிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மக்கள்கிட்ட நான் சொல்லாமல் யார்கிட்ட போய் நான் சொல்லிக்கிட்டு இருக்க போறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டீயை வந்து கொடுத்துக்கிட்டு வீட்டில் அம்மா வந்து குடிக்க சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம டீ முக்கியம் இல்லைங்க, நம்ம வந்து டீம் தான் முக்கியம். இந்த டீம் ஆஃப் ஒர்க் நம்ம ஒன்று சேர்ந்துட்டோம்னு சொன்னால், டிட்டு சேனலை வலுப்படுத்திட்டோம்னு சொன்னாக்கா எப்படி நீங்கள் அறுபத்தி ஒம்பது லட்சத்தை நம்ம வந்து மக்களை அச்சீவ் பண்ணினீங்களோ மைவித்திரியில், அதே மாதிரி நம்ம ஒர்க்கை வந்து கரெக்டாக நம்ம கொண்டுட்டு போகணும். அந்த விஷயங்களை எல்லாத்தையும் வந்து எப்படி நம்ம வந்து தமிழக அரசுக்கு கொண்டுட்டு போகணும், எந்த அளவுக்கு அவரை சீக்கிரம் ரெக்கவரி பண்ணி வெளியே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிந்திக்கிறேன். மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு என்கிட்ட தெரியப்படுத்துங்க. உங்களுடைய தெரியப்படுத்தல் வந்து நேரடியாக நான் தொடர்பு தொடர்பு மூலமாக கொண்டுட்டு வர முடியாது. ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் ஒதுக்கி வீடியோ பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் கமெண்ட்டை என்னுடைய கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்த டாப்பிக்கில் புதிய புதிய சிந்தனைகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து என்னுடைய கேமராவை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் டப்புன்னு மொபைலை ஆன் பண்ணி ஹால்லேயே உட்காந்து டீ டைமில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். என்னைக்கும் அசையாது ஆடாது இந்த நம்ம ஆலமரம் மாதிரி விருது மாதிரி விருதுகள் விட்டு செழிக்க போகக்கூடிய இந்த நிறுவனத்தை நான் டிடி சேனல் மூலமாக விஷ் பண்ணுறேன். நன்றி.